அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை, அதுவும் கூட மஞ்சாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ மசாலா ஐட்டம் தனியாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இது மூணுத்தையும் போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொச்சிடுச்சு, சுண்டி வந்துடுச்சு. இப்போ இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு முட்டை வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கி சாப்பிட்லாம். சப்பாத்தி கூட, இட்லி கூட, தோசை கூட, எல்லாத்து கூடயும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.